பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று புலம்பலிலே வாசிக்கிறோம். அவருடைய புதிய கிருபைகளை ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்வுதான் ஒரு வெற்றி உள்ள வாழ்வாய் நமக்கு அமையும் என்று ஆண்டவருடைய வேதம் கூறுகிறது. ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை முழுமையாய் தாழ்த்த வேண்டும். நம்மை அவருக்கென்று நம் வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும். நாம் எப்பொழுது நம்முடைய முழுமையும் அவருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறோமோ, நம்மை தாழ்த்துகிறோமோ, அந்த வினாடியிலே அவர் தம்முடைய அளவற்ற கிருபையினால் நம்மை நிரப்பி தன்னுடைய கைகளிலே அவர் நம்மை வைத்து கொண்டு தாங்குகிறார். பவுல் அப்போஸ்தலன் இதற்கு ஒரு நல்ல உதாரணம். அவர் சொல்லுகிறார், பாவியிலும் நான் பிரதானமான பாவி, அகால பிறவி போல இருக்கிறேன், நான் மனுஷன் அல்ல. தாவீது இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறார், நான் மனுஷன் அல்ல, நானோ ஒரு புழு என்று தன்னை முழுமையாய் அன்றைக்கு அவர்கள் தாழ்த்தினார்கள். அதை மாய்மாலமாய் சொல்லவில்லை, உண்மையாகவே சொன்னார்கள். நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலே மாய்மாலமாய் அல்ல, உண்மையாகவே ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை, நான் குப்பை, நான் தூசு, நான் சாம்பலாய் இருக்கிறேன், என்னை உம்முடைய கைகளிலே தருகிறேன், நீர் எடுத்து உம்முடைய கிருபையினால் என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். அவருடைய கிருபை நமக்கு போதும். அவருடைய கிருபை மாத்திரம் நம்முடைய வாழ்விலே இருந்தால் அது நமக்கு போதும். பவுல் அப்போஸ்தலன் அவருடைய சரீரத்தில் ஒரு குறைபாடு, என்ன வியாதி அல்லது என்ன குறைபாடு என்று அவர் எழுதவில்லை. ஆகவே ஆளாளுக்கு ஒரு காரியத்தை சொல்வார்கள். ஆனால் மொத்தத்தில் அவர் அதை சொல்லும் பொழுது அந்த பலவீனம் என்று சொல்லுகிறார்.
கண்களிலே ஒருவேளை அவருக்கு கண் பாதிக்கப்பட்டது என்று வரலாற்று ரீதியாக இதை சொல்லுகிறார்கள். ஏனென்றால் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், உங்களில் கண்களின் ஒன்றை கேட்டால் கூட நீங்கள் தருவீங்களே அப்படிங்கிறார். இப்படி பல அசம்ஷன்ஸ். ஆனால் அந்த பலவீனத்தை தாங்க முடியாமல், அந்த முள் போல அது குத்தி கொண்டிருக்கிறது, அந்த பலவீனத்தை தாங்க முடியாமல் கடவுளிடத்தில் மூன்று முறை ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த பிரச்சனை, இந்த பலவீனம், இந்த முள் என்னை விட்டு விலக வேண்டும் என்று மூன்று முறை ஜெபித்தாராம். அதற்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுத்தார் நமக்கு தெரியும். என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். மகிழ்ச்சி அடைந்தார் பவுல். அதன் பிறகு அவர் எழுதுகிறார், என்னுடைய பலவீனத்திற்காகவே நான் மேன்மை பாராட்டுகிறேன், ஆண்டவர் இந்த பலவீனத்தை தந்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். காரணமும் சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த பலவீனத்தில் தானே தேவனுடைய கிருபை என்னை தாங்குகிறது, அவருடைய கிருபை எனக்கு போதுமானதாய் இருக்கிறது, அவருடைய கிருபை என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறது. காலை வேளையிலே பலவீனத்தோடு போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? பலர் சொல்லுவார்கள், மனைவியே எனக்கு ஒரு முள்ளாய் இருக்கிறாள். பிரதர், என்னுடைய மனைவியே என் வாழ்க்கையிலே ஒரு முள்ளாய் இருக்கிறார்கள், நான் என்ன செய்வது? இன்னும் பல குடும்பங்களிலே பெண்கள், குடும்ப தலைவிகள் சொல்லுவார்கள், இந்த கணவர் ஐயோ எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறார், இந்த கணவர் எனக்கு ஒரு முள்ளை போல இருக்கிறார். எத்தனையோ குடும்ப தலைவிகள் அழுகிறார்கள். கணவர் குடித்து விட்டு சம்பாத்தியத்தையெல்லாம் தொலைத்து விட்டு கடன்காரனாய் குடும்பமே கடனில் போய் கொண்டிருக்கிறது. வேதனையோடு இருக்கிற பெண்கள் உண்டு. அந்த முள் உங்களை விட்டு விலக வேண்டும் என்று நீங்கள் விரும்ப வேண்டாம். ஒன்று செய்யுங்கள், ஆண்டவரே, இந்த பலவீனத்திலே உம்முடைய பலன் எனக்கு பூரணமாய் வேண்டும் என்று கேளுங்கள். உம்முடைய பலன் பூரணமாய் எனக்கு தேவை என்று கேளுங்கள். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தம்முடைய அளவற்ற கிருபையினாலே உங்களை அவர் நிரப்ப ஆவலோடு உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். நம்பிக்கையோடு முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவீங்களா? நம்பிக்கையோடு கண்களை மூடி ஜெபிப்பீங்களா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அளவற்ற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு முள்ளாய் என்னை குத்தி கொண்டிருக்கிற பல பலவீனங்கள் என் வாழ்க்கையிலே இருக்கிறது. இந்த பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காய் காத்து நிற்கிறேன். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொன்னீ சொன்னீங்களே, அந்த புதிய கிருபைகளினாலே என்னை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.